உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த பைபிள் ஸ்டடி நாங்கள் நாங்கள் செய்வோம். அந்த நாட்களை நான் நினச்சி பார்க்குறேன். அந்த ப்ரிப்பரேஷன் டைம், அந்த ஷூட் டைம்ஸ், நாங்கள் எப்படி நாங்கள் அதை திரும்ப நான் எப்படி செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ஆண்டவர் என்னை நடத்துவார் என்ற கிருபை, அந்த கிருபை எனக்கு தருவார் என்ற விசுவாசம் இருக்கிறது. அதே போல் சொல்லும் சொல்லணும்னா அவங்களோட ஃபேமிலிஸை கவனிக்கிறதுல நான் பார்த்துருக்கிறேன். அவ்வளோ அருமையாய் கவனிப்பாங்க. கணவனுடைய குடும்பத்தை அவ்வளோ அருமையாய் கவனிப்பாங்க. அந்த யார் யாருக்கு என்னென்ன தேவை, யார் யார்கிட்ட எப்படி பேசணும் என்பதை அறிந்திருப்பாங்க. அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பின்பற்றி செயல்படுத்த ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுக்கிறார். ப்ராவர்ப்ஸ் தேர்ட்டி ஒன்ல குணசாலியான ஸ்திரீயை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோம். அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக அப்பா எல்லாவற்றையும் அவங்ககிட்ட நம்பி சொல்லுவாங்க, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்பாங்க. அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார்கள்னு சொல்லுவாங்க. நாங்கள் நிச்சயமாய் சொல்வோம், எங்கள் அம்மா ஒரு பாக்கியவதி, அவங்களுடைய அம்மா பாக்கியவதி, அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவள் வீட்டின் காரியம் எப்படியா இருக்கிறது என்று கண்ணோக்கமா இருக்கிறாள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி ஒவ்வொரு காரியத்தை குறித்து கண்ணோக்கமா இருப்பாங்க. என்ன செய்யலாம், என்ன செய்யணும், இதுக்கு என்ன செய்யணும், அதற்கு என்ன செய்யணும் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவங்க கவனிப்பாங்க. ஊழியத்தை மாத்திரம் கவனிச்சுட்டு குடும்பத்தை விட்டுற ஒரு ஸ்திரீயா இல்லை, குடும்பத்தையும் பார்த்து, தன்னுடைய கணவனுடைய குடும்பத்தையும் பார்த்து அவங்க அவ்வளோ அன்பா எல்லாவற்றையும் எந்த முது முகம் சுளிக்காம சலிக்காம, எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பேர்டன்னு சொன்னதே கிடையாது. எல்லாவற்றையும் சந்தோஷமாய் செய்கிற ஒரு தாயா இருந்தாங்க. அன்றைக்கு அப்பா சொன்னாங்க, அவ ஒரு உத்தமின்னு சொன்னாங்க. நிச்சயமாக அவங்க ஒரு உத்தமியாய் நடந்து கொண்டாங்க. எங்களுக்கு முன்பாக ஒரு உத்தம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து சென்று விட்டாங்க.